Hi Chellakuttys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, அந்த அச்சிதா குயின் நான் இன்ஸ்டாவில் போட்டிருக்கேன்ல பாப்பா, அவங்க வீட்டுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை வந்திருக்கேன், ஆனால் சாப்பிடாம போயிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு சாப்பிட்டே போகணும் அப்படின்றதுக்காக பிரியாணி பண்ணிகிட்ருக்கா. அந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க. ஓகே, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லாயிருக்கு பேக்ரவுண்ட்லாம். இங்கே மேடம் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க.
தயிர் வெங்காயத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன் சாப்பிட.
தயிர் பச்சடிக்கு ரெடி பண்ணுறேன் சாப்பிட. வெயில் அடித்தாலும் நாங்கள் மாடியில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
பிரியாணிக்கு ஆஃப் பண்ணியாச்சு.
எங்கள் வீட்டு மாடி தான், எங்கள் வீட்டு மாடி தான், இவங்க வீட்டு மாடி தான்.
எப்படி இருக்கு பார்ப்போம். பிரியாணி நல்லா வந்திருக்கா நல்லா வரலையான்றது வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அவள் சேனல்லேயும் வரும், என்னோட சேனல்லேயும் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். ஹலோ மேடம், மேடம் என்ன பண்ணுறீங்க?
சமையல் பண்ணிட்டு இருக்கேன். அக்கா ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க வீட்டுக்கு. அன்னைக்கு வந்தாங்க, சாப்பிடாம செய்யாம ஓடி போயிட்டாங்க. அதுக்காக இன்னைக்கு பிரியாணி செஞ்சுட்டு இருக்கோம்.
பிரியாணி பண்ணிகிட்ருக்கா எனக்காக.
ஆமா, இன்னைக்கு சாப்பிட்டு தான் போகணும்னு உட்கார வச்சாச்சு. இன்னைக்கு நானே பண்றேன், எப்படி இருக்குன்னு தெரியல.
சாப்பிட்டுட்டு அது எப்படி இருக்குன்னு நான் சொல்லுவேன். பிரியாணி நல்லா கொதிக்குது, நல்லா வரும்னு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கவே நல்லா டெம்ப்ட் ஆகுது. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். உப்பு இருக்கான்னு பாக்கியா?
பயமா இருக்குக்கா எனக்கு.
நான் ஃபஸ்ட்டே பார்த்துட்டேன், உப்பு எல்லாம் கரெக்டாக தான் இருக்கேன்.
கரெக்டாக தான் இருக்கா?
எப்படி இருக்கேன் பாருங்கள், கொண்டெல்லாம் போட்டு. எங்கள் வீட்டுக்கிட்ட தான், அதனால நான் இப்படியே வந்துட்டேன். எதுவும் மேக்கப்லாம் ஒன்றும் போடல.
மேக்கப் போடாமலே அழகா இருப்பாங்க.
எதுக்கோ வாய்ஸ் வைக்கிறா, எதுக்குன்னு தெரில. நல்லாயிருக்கு. இவங்க வீடு கூலிங்காக இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் இருக்கவே முடியாது.
எங்க வீடு நல்லா இருக்குன்னு சொல்ற ஒரே ஆள் நீங்க தான்.
முட்டையை கத்தி வச்சு கட் பண்ண மாட்டியா? இப்படி கட் பண்ணி
அப்படியே கட் பண்ணிடுறேன். பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நம்மளுக்குன்னு நான் செஞ்சிருக்கேன். இப்படி கெஸ்ட் வர்றாங்க, திடீர்னு வந்து இப்படி நிப்பாங்கன்றது.
கெஸ்ட்டு வராங்கன்றதுக்காக நம்ம அப்படி பண்ண முடியாது. சும்மா ஏனோ தானோன்னு பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு வரும்போது சிக்கன் பிரியாணி பண்ணி தருவேன் இவளுக்கு.
அதுவும் அப்படியா?
எஸ்,
நீங்க திடீர்னு வந்து நின்னீங்கன்னா இந்த பிரியாணி தான் பண்ண முடியும். திடீர்னு வந்து நின்னுட்டாங்க.
ஓகே.
அதனால முட்டையை மட்டும் வாங்கி முட்டை பிரியாணியா போட்டாச்சு.
இன்னைக்கு நான் தயிர் வாங்கிட்டு போய் சாப்பிட்லான்னு நினச்சேன் வீட்டில். நல்லது பிரியாணி கொடுத்துட்டான்.
தயிர் ஏன் கடையில் வாங்கி சாப்பிடலாம்னு நினச்சிங்களா? தயிர்.
காலையிலேயும் சோறு தான்.
இப்போ வந்து பிரியாணி ரெடி பண்ணியாச்சு, விசிலெல்லாம் விட்டாச்சு. இனி சாப்பிட்றது மட்டும்தான் வேலை. கேஸ் போகும் கொஞ்சம், அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். நல்லா சுட சுட அக்காவுக்கு வந்து சாப்பாடு போட போகிறோம்.
வெயில் போயிடுச்சு, கீழே விளாண்டுட்டு இருக்காங்க, அதை பார்த்துட்டு இருக்கேன் நான். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடும்போது பார்க்கலாம்.
வெயில் பயிற்சினாலே கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்ம வீட்டில். அதனால் இப்போ கொஞ்சம் வெயில் பயிற்சி நல்லாயிருக்கு.
மேக்கப் இல்லாமல் எப்படி இருக்கும் பாருங்க.
ரெண்டு பேருமே மேக்கப் இல்லாமல் சடனாக வந்ததுனால இப்படி இருக்குது. இல்லை அப்படின்னா மேக்கப் கொஞ்சம் குளிச்சுட்டு நல்லா டீசெண்டாக இருந்திருக்கும்.
இப்பயுமே டீசெண்டாக அழகாக தான் இருக்கும். ஓகே, வெயிட் பண்ணி பாருங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, எப்படி வந்திருக்குன்னு தெரில.
நல்லா தான் இருக்கும்னு நினைக்கேன்.
நல்லா தான் வந்திருக்கு.
டேஸ்ட் தானே முக்கியம்.
ஆமாம்,
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம், வயிறு பசிக்குது.
Simple egg biryani.
தமிழுக்கு ரெடி பண்ணிட்டா. பிரியாணி ரெடி பண்ணியாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கோம். வேணுமா? நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கா.
பிரியாணி எப்படி இருக்கு?
ஆனால் காரம் எனக்கு செட் ஆகாது, கொஞ்சம் காரமாக இருக்கு.
அப்படியா?
ஆமாம், அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில.
மிளகா போட்டிருந்தேன், மிளகா இல்லை.
எனக்கு காரமே செட் ஆகாது.
மிளகாலாம் ஆனாலும் போடல, நான் பொடி மட்டும்தான் போட்டேன், மிளகாலாம் போடல.
ஆ
அதுவே காரமாக இருக்குன்றாங்க.
நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா இன்னைக்கு வந்து சாப்பிட்ற ரொம்ப ஹாப்பி.
நாளைக்கு இவன் எங்கள் வீட்டுக்கு வருவா.
ஆமாம், நாளைக்கு நான் போகிறேன், பார்ப்போம் என்ன பண்ணுறோன்னு.
ஊருக்கு இவ ஒன் வீக் இங்கே இருப்பா. ஊருக்கு போகிற வரையும் இதுதான் வேலை எங்களுக்கு. ஏதாவது கண்டென்ட் இருந்தால் கொடுங்க எங்களுக்கு.
ஆமாம், கமெண்ட் பண்ணுங்க, என்னென்ன வீடியோ போடலாம் அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே, பாய். சாப்பிட்டு பார்ப்போம்.
சேலஞ்ச் வீடியோலாம் சொல்லுங்க, என்ன சேலஞ்ச் வீடியோலாம் போடலாம் அப்படின்ட்டு. ஆனால் சாப்பிட்றது வந்து செட் ஆகாது அப்படி சொல்லிட்டாங்க.
சாப்பிட்றத தவிர மித்த ஏதாவது சேலஞ்ச் வீடியோ சொல்லுங்கள், நாங்கள் பண்ணுறோம்.
ஓகேவா, பாய்.
நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். டைம் ஆயிடுச்சு. பாப்பா வந்து அழுகுறான்னு ஃபோன் பண்ணிட்டாங்க எங்கள் அம்மா. மேடம் என்ன பண்ணுறீங்க, என்ன தேடுறீங்க?
ஏதாவது கவர் இருக்கான்னு தேடிட்டு இருக்கேன். கொலக்கட்டையும் சாப்பாடு பாப்பாவுக்கு பிரியாணி வச்சு கொடுத்துட்டு இருக்கேன். அதான் ஏதாவது கவர் இருந்தால் அதில் வச்சு கொடுக்கலாமே தேடிட்டு இருந்தேன்.
நான் பைக்குள்ளேயே வச்சுக்கிறேன், வண்டியிலேயே.
சரி, அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ கிளம்ப போகிறாங்க.
வீட்டுக்கு கிளம்ப போகிற டைம் ஆயிடுச்சு.
பாப்பா அழுதுட்டு இருக்கா, அதனால பாப்பா விட்டுட்டு வந்துட்டாங்க. அதனால தான் இப்போ கிளம்புறாங்க வேகமா. இன்னொரு நாளைக்கு ரொம்ப நேரம் இருந்துட்டு பார்ப்போம்.
ஓகே காய்ஸ், பாய். பாப்பா வீட்டுக்கு போயிட்டு இப்போ நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். அவ்வளோதான், வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye, take care.